MGR அவர்களுடைய பாதையில் இவர் போகலான்னு இவர் நினைக்கிறாரோன்னு எனக்கு தோணுது.
Okay.
Just like same like him. அதாவது மக்களோட மக்களாக இருந்து தனியாக கட்சி ஆரம்பித்து அவருடைய இந்த சினி பாப்புலாரிட்டி அப்படியே பொலிட்டிக்கல் ஃப்யூச்சராக மாற்றலாம், பவராக மாற்றலாம்.
பவராக மாற்றுறாரு.
மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வரணும்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். Because ஆளுங்கட்சி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
கண்டிப்பாக
ஸோ இதே நிலையில் வந்து அவர் திரும்ப அடுத்த ஒரு 5 வருஷம் கழிச்சு இதை விட இன்னும்
பெட்டர்
முக்கியமாக அந்த வாய்ஸ் அவுட் ரொம்ப முக்கியம். அது வாய்ஸ் அவுட்ன்றது ஏதாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு மட்டும் அவர் கொடுக்கக்கூடாது. மிகப்பெரிய பொலிட்டிக்கல் பிரச்சனைன்னு ஒரு சின்ன, அதாவது இப்போ ரித்தன்யாவோட விஷயமா இருந்தாலும் அவர் கொடுக்கணும், அஜித்குமாரா இருந்தாலும் பேசணும்.
பேசி
ஏன்னா இவர் இறங்கிட்டார். இப்போ வந்து எல்லா விஷயத்துக்குமே அவர் சொல்லணும். இது என்ன வந்து அதில் வந்து அனலைஸ் பண்ணி எதுவும் சொல்ல வேண்டாம். இதை வந்து ஒரு ஒரு how it should be taken, ஏதாவது ஒரு விமன்ஸ் ரைட்ஸுக்கு என்ன, விமன் ரைட்ஸு இல்லை விமன் பாதுகாப்பு, அதுக்கு என்ன செய்யலாம், அவர் ஆலோசனைகள் கொடுக்கலாம்.
maalaimalar நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு அழகான இன்டர்வியூ நம்ம கூட விசித்ரா மேம் இருக்காங்க. மேம் வணக்கம், Welcome to maalaimalar.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம் நீங்கள் உங்களை மீட் பண்ணுறது.
Thank you.
விஜய் ஒரு ரைசிங் பொலிட்டீஷியனாக இப்போ வந்துக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் அவர் என்ன பண்ண போகிறாருன்னு எதிர்பார்த்துருக்கும் போது இப்போ இந்த அஜித்குமார் விஷயத்துக்கு அப்புறமா ஒரு எல்லாரையும் மீட் பண்ணி பேசுகிறாரு.
ம்
அதில் என்ன சொல்கிறாருன்னா, திமுக கிட்டேயும் சரி பாஜக கிட்டேயும் சரி கண்டிப்பாக கூட்டணியில் இருக்க மாட்டோம், தனியாக தான் இருப்போம், நம்ம தலைமையில் தான் ஆட்சி அப்படின்றது இருக்க போகுது.
ம்
அண்டு இப்போ பரந்தூரில் வந்து விமான நிலையம் வரப்போகுது அப்படின்றத பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போயும் என்ன சொல்கிறாருன்னா, மீண்டும் அந்த பரந்தூர் விமான நிலையம் அப்படின்றத நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்கன்னா அங்கே ஒரு 15,000 மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு கூட்டிக்கிட்டு டைரெக்டாக தலைமைச் செயலகத்துக்கு நானே மனு கொடுக்கறதுக்கு வருவேன் அந்த மக்களோட அப்படின்றத சொல்கிறாரு.
ம் ம்.
இது ரெண்டு பக்கமாகவும் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் கண்டிப்பாக விஜய் தனியாக தான் நிற்க போகிறாருன்றது ஒரு கிளாரிட்டி வருது. இன்னொரு ஒரு பக்கம் கண்டிப்பாக திமுகவுக்கு எதிரான ஆப்போனண்ட்டாக பயங்கர ஸ்ட்ராங்காக விஜய் தான் இருக்காரோன்ற ஒரு பார்வை மக்கள் மத்தியில் ஏற்படுதோ அப்படின்றது இருக்குது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இது இப்போ ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜ். இப்போ அவரை பற்றி பேசுறதுக்கு இப்போ தான் அவர் ஒரு இறங்கி நின்று நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு.
கண்டிப்பாக
நம்ம தமிழ்நாட்டுக்கு முக்கியமாக ஒரு நல்ல எதிர்கட்சி வேணும். அதுதான் இப்போ பவர்ஃபுல்லான ஒரு எதிர்கட்சி இல்லை.
இல்லை
So he has that future. ஃப்யூச்சரில் அவர் வந்து ஒரு மிக ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சி ஆனார்னா ஒரு நல்ல விஷயம். இப்போ ஒரு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி இருக்கும்போது தான் ஆளுங்கட்சி இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
So we need one person to oppose and say the mistakes. சொல்லிக்கிட்டே இருக்கணும். சொல்ல சொல்ல என்ன ஆகும்னா அவங்களும் அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ இது வந்து இப்போ இவர் போயிட்டுருக்கிற இந்த ப்ரொசீஜர் படி வந்து இன்னும் நிறைய மக்கள்கிட்ட அவர் வந்து இறங்கி நல்லா பழகணும். நிறைய பிரச்சனைகளுக்கு அவர் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணணும். முக்கியமாக அந்த வாய்ஸ் அவுட் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
அது வாய்ஸ் அவுட்ன்றது ஏதாவது ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு மட்டும் அவர் கொடுக்கக்கூடாது. மிகப்பெரிய பொலிட்டிக்கல் பிரச்சனைன்னு ஒரு சின்ன, அதாவது இப்போ ரித்தன்யாவோட விஷயமா இருந்தாலும் அவர் கொடுக்கணும், அஜித்குமாரா இருந்தாலும் பேசணும்.
பேசியிருக்கோம்.
ஏன்னா இவர் இறங்கிட்டார் இப்போ. இப்போ வந்து எல்லா விஷயத்துக்குமே அவர் சொல்லணும். இது என்ன வந்து அதில் வந்து அனலைஸ் பண்ணி எதுவும் சொல்ல வேண்டாம். இதை வந்து ஒரு ஒரு how it should be taken, அதாவது ஒரு விமன்ஸ் ரைட்ஸுக்கு என்ன, விமன் ரைட்ஸு இல்லை விமன் பாதுகாப்பு, அதுக்கு என்ன செய்யலாம், அவர் ஆலோசனைகள் கொடுக்கலாம்.
கண்டிப்பாக.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பண்ணால் நல்லா இருக்கும்னு தோணுது.
அண்டு ஓவராலாக நம்ம இப்போ பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி விஜய் எதிர்கட்சியாக வருவாரா இல்லை அவரே சிஎம் ஆக போகிறான்றதான கேள்வி இருந்தால் கூட மக்கள்கிட்ட ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்ற ஒரு ஃபீல் இருக்குல்ல மேம்.
ம் ம்
அவர் வந்தால் நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் புதுசாக அவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்க, ஏற்கனவே இருக்க கட்சிகள் பண்ணாத விஷயத்த இவர் என்ன பண்ணிட போகிறாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. இந்த ரெண்டு கேள்வி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க மேம்? நீங்கள் ஒரு பொதுமக்களாக அதுக்கு என்ன மாதிரியான பதில் கொடுக்கலாம்?
இதே கேள்வி வந்து ஜெயலலிதா அம்மா கூட தான் சொன்னாங்க, எம்ஜிஆர் அவர்களையும் தான் சொன்னாங்க.
ஓகே
யார் எந்த செலிப்ரிட்டி வந்து பாலிடிக்ஸில் வந்தாலும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் அவர்களுடைய பாதையில் இவர் போகலான்னு இவர் நினைக்கிறாரோன்னு எனக்கு தோணுது.
Okay.
Just like same like him. அதாவது மக்களோட மக்களாக இருந்து தனியாக கட்சி ஆரம்பித்து அவருடைய இந்த சினி பாப்புலாரிட்டி அப்படியே பொலிட்டிக்கல் ஃப்யூச்சராக மாற்றலாம், பவராக மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறாரு.
பவராக மாற்றுறாரு.
It needs more of patience. இன்னும் நிறைய வருஷங்கள் ஆகும்.
கண்டிப்பாக
அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் வந்து ஒரு ஒரு பெரிய நம்பிக்கையை கொண்டு வரணும்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். Because ஆளுங்கட்சி ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க.
கண்டிப்பாக.
ஸோ இதே நிலையில் வந்து அவர் திரும்ப அடுத்த ஒரு 5 வருஷம் கழிச்சு இதை விட இன்னும் பெட்டர் பொசிஷனில் இருந்தாருன்னா then we might have little bit of ஒரு ஓகே பரவாயில்லையே இருக்குது, சான்சஸ் இருக்குது, நம்ம நம்பலாம், நம்ம ஜாயின் ஆகலாம், கட்சியில் ஜாயின் ஆகலாம்.
பெட்டர் பொசிஷனுக்கு வந்திருப்பாரு, chances இருக்குது.
What is he thinking? அது வந்து அனலைஸ் பண்ண முடியாத ஒரு ஒரு விஷயமா இருக்குது. அது மாதிரி இல்லை. He should அவரும் வந்து கட்சியில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருடைய கட்சியில் வந்து அவர் என்னென்ன பிளான்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத வந்து not every thing மக்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக அவர் சொல்லணும்.
கண்டிப்பாக.
ஸோ ஆமாம்.
அப்போ தான் அவருக்கும் ஒரு மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரும்ல அவர் மேலே.
அண்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் வருது இல்லையா?
ம்.
நிறைய கட்சியிலே இப்போ வந்து அவருக்கு பெரிய நிறைய பேர் வந்து கட்சியில் ஜாயின் பண்ணணும், அந்த ஸ்ட்ரென்த் வந்து கட்சியில் வந்து இந்த மெம்பர்ஸோட ஸ்ட்ரென்த் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகணும்.
இன்க்ரீஸ் பண்ணோம்.
அது வந்து it depends upon what he is doing to the state. இது கண்டினியூஸாக இதுன்னு இல்லை, இந்த ஸ்டேட் இஷ்யூன்னு கிடையாது, even for the national issues is suppose to speak.
Okay.
பேச பேச தான் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் ரீச் ஆக முடியும்.
கண்டிப்பாக.
நீங்கள் ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் நம்ம ஓட்டு கேட்கறதுக்கு போகிறோம்ல, ஸோ அது நம்ம இறங்கி நம்ம போய் பேசுகிறோம்ல, அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது மக்களுக்கு தெரியணும்ல.
ஓட்டு கேட்கும். கண்டிப்பாக. பார்க்கணும்ல.
அப்போது நீங்கள் வாய்ஸ் அவுட் பண்ணணும், நிறைய விஷயங்களுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணணும். அதுதான் முதல் இது. ஏன்னா செலிப்ரிட்டி தான் இருந்து முதலமைச்சராக ஆனது வந்து ஜெயலலிதா அம்மா இருக்காங்க, எம்ஜிஆர் அவர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து மக்களோட மக்களாக போனாங்க, அவங்க கண்டுபிடிச்சாங்க என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது அடிமட்ட லெவல்லேருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு செலிப்ரிட்டி ஸ்டேட்டஸ் வந்து நாட்டின் முதல்வராக ஆயிடலாம்னோ இல்லை ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சியாக ஆயிடலாம்னு சொன்னால் முடியாது. It takes lot of patience and perseverance. நிறைய போராட்டங்கள் பண்ண வேண்டியிருக்கும், நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கும் அதுக்காக.
Thank you very much ma'am. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணோம்.
Thank you.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Thank you so much.
மீண்டும் சந்திப்போம். நன்றி.